Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இந்த வாரம் ஃப்ரீ டாஸ்க் தான் நடக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா தீபக்கோட ஃபேமிலியில இருந்து அவரோட மனைவியும் மகனும் வந்துட்டு போயிட்டாங்க. அதே மாதிரியே மஞ்சரி வீட்டுல இருந்து எல்லாரும் வந்துட்டு போயிட்டாங்க. இப்போ இறங்கின மூணாவது promo ல விஷாலோட ஃபேமிலி Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதை காட்டுறாங்க. இதுல முதல்ல விஷாலோட அம்மாவும் இன்னொருத்தவங்களும் வர்றாங்க. விஷால் அம்மாவை பார்த்த உடனே ஓடி போய் கட்டி பிடிக்கிறாரு. அதுக்கப்புறமா பெட்ரூம் ஏரியால உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. எதுக்காக அப்பா வரல அப்படிங்கிற மாதிரி விஷால் கேட்கிறாரு. அந்த இடத்துல அவங்க அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நீ எதுக்கு அப்பா கிட்ட பேசவே இல்ல, புள்ள பேசல அப்படிங்கிற கஷ்டத்துல அவங்க வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் Bigg Boss வீட்டுக்குள்ள விஷாலோட அப்பாவும் வர்றாங்க. வந்த உடனே அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்கிட்ட சண்டை போடுவேன், எனக்கு சண்டை போடுறதுக்கு இன்னொரு பையன்லாம் கிடையாது, எனக்கு இருக்கிறது அவன் ஒருத்தன் தான், அவனை நான் நிறையவே கஷ்டப்படுத்திட்டேன், அதுக்காக இந்த இடத்துல நான் மன்னிப்பு கேட்கறதுக்கும் தயாரா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறமா ஃபேமிலியா இருந்து போட்டோவுக்கு போஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. பாக்குறதுக்கு ரொம்பவே டச்சிங்கா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது பசங்களை பொறுத்தளவுல என்னதான் பெத்தவங்களை மதிக்காம கோவப்பட்டாலும் பெத்தவங்க எந்த இடத்துலயுமே பசங்களை விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கறது மட்டும் இந்த ஒரு செயல்ல இருந்து தெரியுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது விஷால பொறுத்தளவுல நான் எங்க அப்பாட்ட பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா இந்த இடத்துல தன்னோட மகனுக்காக தான் விஷாலோட அப்பா வந்திருக்காரு. வந்தது மட்டும் கிடையாது, என்னதான் தன்னோட பையனா இருந்தாலும் அவங்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கறதுக்கு தயாரா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்ன வார்த்தைகள் வந்து ரொம்பவே டச்சிங்கா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த ஃப்ரீ டாஸ்கை பொறுத்தளவுல பல பேரோட முகத்திரைகள் கிரியுது. அதுலயும் குறிப்பா இந்த டப்பா அருணை வரவன் போறவன்லாம் போட்டு பொழந்துகிட்டு இருக்காங்க. ஆமாங்க, தீபக்கோட ஒய்ஃபா இருக்கட்டும், அதே மாதிரியே மஞ்சரியோட அம்மாவா இருக்கட்டும், அருண் டாஸ்க்குக்காக நீ பண்றதெல்லாம் பட்டு கேவலமா இருக்குதுடா, பாக்குற நாங்க வந்து ரொம்பவே வருத்தப்பட்டோம் அப்படிங்கிற மாதிரி டப்பா அருணை பொழந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரியே மஞ்சரியோட பையன்லாம் சௌந்தர்யாவை தரமா வச்சு செஞ்சுட்டான், உனக்கெல்லாம் எதுவுமே புரியாதா, இது கூட தெரியாதா அப்படிங்கிற அளவுக்கு செம கலாய் கொடுத்தான். வேற அளவுல போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் விஷால் அப்பா அம்மாவை பொறுத்தளவுல அவங்க யாரை பத்தியாவது பேசுவாங்களா அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல விஷாலோட அப்பா அம்மா என்ட்ரியை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.